வணக்கம் மக்களை, சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு. இன்று அதாவது மே 6ஆம் தேதி 12th மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வந்து வெளியிடும் என தமிழக அரசு சார்பில் வந்து வெளியிட்டாங்க. அதனால ஒரு சந்தோஷமான செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் சுமார் 90% மேல் தேர்ச்சி வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. ஸோ 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் பள்ளிக்கல்வித்துறை இன்று வெளியிடப்பட்ட வந்து கடந்த ஆண்டை விட அனைத்து மாவட்டங்களிலும் மாணவர் 90% மேல் அவங்களுடைய தேர்ச்சி விகிதம் வந்து இருக்கிறது. ஸோ மாணவர்களை முக்கால்வாசி பேர் வந்து எழுதுனவங்க, நீங்கள் வந்து படிக்காமல் எழுதியிருந்தாலே கன்ஃபார்மாக வந்து நீங்கள் படித்து ஓரளவு தெரியும் ப்ரோ, எனக்கு மெயின் பாயிண்ட்ஸாக தெரியும் அப்படின்னா எழுதியிருந்தாலே நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் வந்து மார்க் எடுத்திருப்பீங்க. ஸோ எல்லோரும் மார்க் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து உங்களுடைய ஆன்லைன், அதாவது ஆன்லைன் காலேஜ் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் காலேஜ் அப்ளிகேஷன் வந்து ஸோ இன்று முதல், அதாவது மே 6ஆம் தேதி முதல் தொடங்கி இருக்கிறது. ஸோ இன்று முதல் நீங்கள் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் நீங்கள் சட்டக்கல்லூரி படிக்கிறதா சட்டக்கல்லூரிக்கு வந்து இனிமேல் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு வந்து இன்று முதல் அப்ளிகேஷன் வந்து தொடங்குகிறது, அதாவது கவர்மெண்ட் காலேஜில். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி உங்களுடைய அடுத்தடுத்த இப்போ மேல் படிப்பு பட்டப்படிப்பெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றே உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்து முன்னேறி முன்னேறி போய் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வந்து அமைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம சேனல் சார்பாக நம்ம வந்து வாழ்த்திக்கிறோம். Thanks student, thanks for வாட்சிங், thanks for support.